அகதியா இலங்கையிலிருந்து வந்தவர் தான் ஆண்டிமுத்து ராசா. யாரு? நம்ம டூ ஜி ராஜா. இன்னைக்கு.
திராவிட முன்னேற்றக் கழகம் என்றாலே அயோக்கியர்கள் வாழக்கூடிய கூடாரம் என்று செய்தியாளர் வெளியிட்டுள்ள வீடியோ தற்பொழுது இணையதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. குறிப்பாக டூ ஜி வழக்கில் முக்கிய குற்றவாளியாக கருதப்படும் ஆ. ராசா அவர்கள் இலங்கையைச் சேர்ந்தவர் என்றும், அகதியாக தமிழகத்திற்கு வந்தவர் என்றும், அடிமட்டத்தில் இருந்து திமுகவில் பல ஊழல்களையும் செய்து பல கொலைகளை செய்து திமுகவின் நற்பெயரை பெற்று தற்பொழுது எம்பியாக இருக்கிறார் என்றும் இணையதளத்தில் செய்தியாளர் அளித்துள்ள பேட்டி தற்பொழுது வைரலாக பரவி வருகிறது. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நீலகிரி எம்பியாக இருக்கக்கூடிய ஆ. ராசா அவர்கள் தற்பொழுது சொத்து மதிப்பு பல கோடி எட்டியிருப்பதாகவும், கோவாவில் பல நிறுவனங்களையும் பல சொகுசு பங்களாக்களையும் கட்டியிருப்பதாகவும் விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது. இதற்கெல்லாம் பணம் எங்கிருந்து வந்தது? எம்பியாக இருக்கக்கூடிய ஆ. ராசா அவர்களுக்கு மாதம் இரண்டு லட்சம் ரூபாய் சம்பளம் கொடுக்கப்படக்கூடிய நிலையில் இவ்வளவு கோடிகள் எப்படி வந்தது? ஆரம்பத்தில் திமுகவிற்கு செல்லக்கூடிய ஆ. ராசா அவர்கள் சைக்கிளில் சென்றுள்ளார். தற்பொழுது பல்வேறு விதமான சொகுசு கார்களுக்கு எப்படி முதலாளியாக மாறினார் என்றும், இவரது சொத்து மதிப்பில் தற்பொழுது ஆசியாவிலேயே பதினைந்தாவது இடத்தில் இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக ஆ. ராசா அவர்கள் திமுகவின் கோபாலபுர கொள்ளையர்கள் கூட்டத்தில் பல கோடி சொத்துக்களை இவர் கொடுத்ததும் அதிலிருந்து பெறப்பட்ட கமிஷன்களின் மூலமாகத்தான் இவ்வளவு ஆடம்பரமாக வாழ்ந்து வருகிறார் என்றும் பல விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது. மீண்டும் டூ ஜி வழக்கில் ஆ. ராசா அவர்கள் கைது செய்யப்பட்டு விசாரணை தண்டனையும் வழங்க வேண்டும் என்றும் தற்பொழுது செய்தியாளர் அளித்துள்ள பேட்டிதான் ஒட்டுமொத்த திமுகவிற்குமே தற்பொழுது கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. காரணம், டூ ஜி வழக்கின் சாட்சியாக இருந்த சாதிக் பாஷா அவர்களின் கொலை தற்கொலையாக மாற்றப்பட்டது மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக மாறியது. காரணம், டூ ஜி வழக்கில் சாதிக் பாஷா அவர்கள் வாக்குமூலம் கொடுத்திருந்தால் நிச்சயமாக ஆ. ராசா மட்டுமல்ல, கனிமொழி மற்றும் தயாநிதி மாறன் இவர்கள் அனைவரும் கூண்டோடு சிறையில் அடைக்கப்பட்டிருப்பார். குறிப்பாக கனிமொழி அவர்கள் திகார் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. அகதியாக தமிழகத்திற்கு வந்த ஆ. ராசா அவர்களை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள். நன்றி, வணக்கம்.